الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்பாவின் மொழிபெயர்ப்பை உங்களுக்கு முன்னிலையிலே சமர்ப்பிப்பதில் மகிழ்ந்த அடுத்ததாக இந்த ஹுத்பாவை பொறுத்தவரையில் இதனுடைய மொழிபெயர்ப்பை உங்களுக்கு சமர்ப்பிப்பதற்கு முன்பதாக இந்த ஹுத்பாவுடைய அதிலே பொதிந்திருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் கவனித்தால், முதலாவது நாங்கள் அடைந்திருக்கக்கூடிய இந்த இறுதி பத்து, அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு அந்த இறுதி பத்தை கழித்தார்கள், அல்லாஹு தஆலா அதற்கு வைத்திருக்கக்கூடிய சிறப்பு என்ன, அந்த நாட்களை கழிக்கும் போது அல்லது அந்த நாட்களில் நாங்கள் இருக்கும் போது ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் அதிலிருந்து நம்மை எவ்வாறு பாதுகாத்து இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ளக்கூடிய பூரண நன்மையை எவ்வாறு நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை இமாம் அவர்கள் சுருக்கமாக இந்த குத்பாவிலே அழகான முறையில் அனைத்தையும் பொதிந்ததாக இந்த குத்பாவை ஆக்கிக் கொண்டார். தற்போது நாங்கள் அந்த குத்பாவின் மொழிபெயர்ப்புக்குள் செல்வோம். முதலாவது அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹு அவனிடத்திலே உதவி தேடி அவனிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டு இன்னும் எங்களுடைய எங்களால் ஏற்படக்கூடிய தீங்குகளை யார் அல்லாஹ் அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுகிறானோ அவரை யாராலும் மன்னிக்க முடியாது. அதேபோல் யார் வழி தவறுகின்றார்களோ அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அவருக்கு நேர்வழி காட்ட முடியாது. இன்னும் அல்லாஹு தஆலா அவன் ஏக இறைவன், அவனுக்கு இணை துணை இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதர், அடியான் என்று நான் சாட்சி சொல்கிறேன். இவ்வாறு ஹுத்பாவை ஆரம்பிக்கின்றார். அடுத்தபடியாக நீங்கள் அல்லாஹ்வை அவனை பயப்படக்கூடிய முறையில் அவனை பயப்படுங்கள். அதேபோல் அவன் உங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய நியமத்துகளுக்கு, அருட்கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். அந்த நியமத்திலே முக்கியமான ஒன்று, அல்லாஹு தாலா உங்களுக்கு இந்த ரமலானை அடைய செய்திருக்கின்றான், அந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த ரமலானிலே நோன்பு நோற்பதற்கு உங்கள் உடல்நிலையை உங்களுக்கு அந்த பாக்கியத்தை தந்து அதிலே நின்று வணங்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திருக்கின்றான். இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கடைசி பத்தும் எங்களை எட்டிவிட்டது. நாங்கள் நேற்று தான் நோன்பு நோற்றவர்கள் போன்று நோன்பை ஆரம்பித்தது போல் எங்களுக்கு தெரிகின்றது. கடைசி பத்தில் வந்து நிற்கின்றோம். இந்த கடைசி பத்து வருடங்களிலே மிகவும் சிறந்த நாட்கள். அதிலே லைலத்துல் கத்ர், அது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவு இருக்கின்றது. எனவே இந்த நியமத்துக்கு அல்லாஹு தாலா ஆயிரம் மாதங்கள் சிறந்த ஒரு இரவை இந்த கடைசி பத்தில் எங்களுக்கு தந்ததற்கு நாங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அது அல்லாஹுவால் எங்களுக்கு அளிக்கப்பட்ட மாபெரும் ஒரு நியமத், ஒரு அருட்கொடை. எனவே அதிலே பலதரப்பட்ட நன்மைகளை செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அல்லாஹுக்கு வழிபடக்கூடிய விடயங்களில் முயற்சி செய்யுங்கள். பெரும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஏனைய சிறிய பாவங்களில் இருந்து தங்களை தூரப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாட்களை எவ்வாறு கழித்தார்களோ, அவர்கள் இந்த படைப்பினங்களிலே சிறந்த ஒரு படைப்பு. அப்படி இருந்தும் அவர்கள் இந்த நாட்களை எவ்வாறு கழித்தார்களோ அதை நீங்கள் பின்பற்றி நபிகளாரை ஒரு எங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த நாட்களில் எடுத்து எங்களுடைய அமல்களை நாங்கள் செய்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்து நாட்களில் அவர்கள் செய்த முயற்சி இது அல்லாத எந்த நாட்களிலும் அவர்கள் செய்ததில்லை.
அவர்கள் இந்த பத்து நாட்களுடைய இரவை உயிர்ப்பித்தார்கள். எப்படி உயிர்ப்பித்தார்கள் என்று சொன்னால், குர்ஆன் ஓதுவதன் மூலம், திக்ருகள் செய்வதன் மூலம், அல்லாஹ்விடத்திலே துஆ பிரார்த்தனைகள் செய்வதன் மூலம் இந்த நாட்களை, இந்த இரவுகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிர்ப்பித்தார்கள். அவர்களுடைய அந்த ஆடையை இறுக்கி கட்டிக்கொள்வார்கள். அப்படி என்றால் அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த நாட்களிலே, இந்த இரவுகளிலே மனைவிமார்களோடு தாம்பாத்திய உறவில் ஏற்படு ஈடுபடுவதை விட்டும் அவர்கள் தூரமாக இருந்தார்கள். ஏனென்று சொன்னால், இந்த இரவுகளிலே அதனை நல்ல முறையில் பூரணமாக அமல்களை செய்து பயன்படுத்த வேண்டும். அதற்காக வேண்டி பள்ளியிலே அவர்கள் இஅ்திகாஃப் இருப்பார்கள். அங்கே தொழுகை, அல்லாஹ்வை திக்ரு செய்வது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வது, குர்ஆன் ஓதுவது, இது போன்ற அமல்களை கொண்டு அந்த நாட்களை பள்ளியில் இஅ்திகாஃப் இருப்பதோடு அங்கே உயிர்ப்பித்தார்கள். அதேபோல் தங்களுடைய குடும்பத்தவர்களை அந்த இரவிலே எழுப்பாட்டுவார்கள். அவர்கள் அவர்களும் இந்த வணக்கத்தில், இந்த இரவுகளை உயிர்ப்பிப்பதில் பங்கு கொள்ள வேண்டும். அவர்களும் இந்த பூரண நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும். இந்த பரக்கத்தான இரவுகளுடைய அல்லாஹ்வால் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அந்த நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்றபடியால் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தவர்களை, மனைவிமார்களையும் எழுப்பி விடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும் போது, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தகல அல்-அஷ்ரு ஷத்த மிஹ்ஸரஹு வ அஹ்யா லைலஹு வ ஐகத அஹ்லஹு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுகளை அடைந்தால், கடைசி பத்து இந்த இரவுகளை அடைந்தால் அவருடைய அந்த ஆடையை இறுக்க கட்டிக்கொள்வார்கள். அதே போல் அந்த இரவுகளை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். அவர்களுடைய குடும்பத்தவர்களை எழுப்பி விடுவார்கள். புகாரி முஸ்லிமிலே வரக்கூடிய ஹதீஸ். இந்த இரவிலே முயற்சி செய்வதில் இருக்கக்கூடிய அந்த உள்நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த பத்து இரவுகளில் ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும். அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது, இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், நிச்சயமாக அதனை நாங்கள் இந்த லைலத்துல் கத்ரை நாங்கள் இறக்கினோம், கத்ருடைய இரவிலே இறக்கினோம். அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கியதை பற்றி சொல்லும் போது சொல்கின்றார், வமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், அந்த கத்ருடைய இரவு என்றால் என்ன, அதனுடைய விசேஷம் என்ன, அது பற்றி உமக்கு அறிவித்தது எது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லிவிட்டு, லைலத்துல் கத்ர், அந்த கத்ருடைய இரவு என்றால் ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அதிலே மலக்குமார்களும் ரூஹ் அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களுடைய தலைவர் அல்லாஹ்வுடைய அந்த ஏற்பாட்டில் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு அவர்கள் அந்த இரவிலே இறங்குகின்றார்கள் பூமிக்கு. அந்த இரவு சலாமும் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அந்த இரவின் சாந்தி, அந்த இரவுடைய பரக்கத் எதுவரைக்கும் இருக்கும் என்று சொன்னால் ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும். எனவே மக்ரிப் ஆரம்பிச்சு மக்ரிப்ல இருந்து ஃபஜ்ருடைய உதயமாகும் வரைக்கும் அந்த சோட்டான ஒரு நேரம் தான் இந்த ஒரு இரவு, ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. இந்த இரவை நாங்கள் அடைந்து கொள்வதற்காக வேண்டிதான் அந்த பத்து நாட்களும் அமல்களை, அந்த பத்து இரவுகளையும் நாங்கள் அமல்களால் உயிர்ப்பிக்க வேண்டும் என்ற விடயத்தை இங்கே இமாம் சுட்டிக்காட்டுகின்றார். அதேபோல் இந்த இரவுகளில் நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கும். அல்லாஹ் தஆலா அந்த இரவை அவனுக்கு குறிப்பிட்டிருக்க முடியும். இந்த இரவு தான் இருபத்தி ஒன்று தான் லைலத்துல் கத்ர் அல்லது இருபத்தி மூன்று தான் லைலத்துல் கத்ர், அப்படி இந்த ஒற்றைப்படியில ஏதாவது ஒன்றை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு குறிப்பிட்டிருக்க முடியும். என்றாலும் அல்லாஹ் தஆலா ஒரு ஹிக்மத்துக்காக வேண்டி, இந்த உம்மத்துடைய நன்மைக்காக வேண்டி அதனை குறிப்பிடவில்லை. ஏனென்று சொன்னால் இதிலே நீங்கள் பத்து நாட்களும் அந்த ஒரு இரவுக்காக நீங்கள் முயற்சி செய்யும் போது அந்த பத்து நாட்களும் நீங்கள் செய்யக்கூடிய அமல்கள் மூலம் அதிகமான நன்மைகளை பெற்றுக் கொள்வீர்கள். அல்லாஹ் உங்களுடைய தரஜாக்களை, அந்தஸ்துகளை அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறான். உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். எனவே இந்த பத்து நாட்களில் ஒரு இரவு தான் அது அல்லாஹ்வால் குறிப்பிடப்படவில்லை. அதற்குரிய காரணம் அது எங்களுக்கு நன்மையை, அவனுடைய அடியார்களுக்கு அது நன்மையாக அமைய வேண்டும் என்பதற்காகவே. எனவே அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த பெருமதி மிக்க இந்த பெரும் லாபத்தை தரக்கூடிய இந்த வியாபாரத்தை நீங்கள் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஒரு இரவு அதனுடைய பெருபேறு அல்லது அதனுடைய சிறப்பு, அதிலே செய்யக்கூடிய அமல்களுக்கு பெறக்கூடிய நன்மை ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததென்றால் இது எவ்வளவு பெரிய லாபம், எவ்வளவு பெரிய வியாபாரத்திலே கிடைக்கக்கூடிய, உலகத்திலும் மறுமையிலும் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்பதை சற்று நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த ஆயிரம் மாதங்கள் என்று சொன்னால் எண்பத்தி மூணு வருடம். அந்த எண்பத்தி மூணு வருடத்திலும் லைலத்துல் கத்ர் இல்லாத எண்பத்தி மூணு வருடம் அதுதான். அப்ப இந்த எண்பத்தி மூணு வருடத்தை ஒரு நாள் இரவில் நீங்கள் என்ன செய்து கொள்ளலாம், அதனை சரியான முறையில் உயிர்ப்பித்தால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த இலகுவான இந்த தருணத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தை நாங்கள் அந்த ஆயிரம் மாதங்கள் எண்பத்தி மூணு வருடங்கள் நன்மை செய்த அந்த நன்மையை அடைந்து கொள்வதற்கு எப்படி நாங்கள் முயற்சித்தாலும் அதில் எங்களுக்கு நாங்கள் நஷ்டம் எங்களுக்கு நஷ்டம் அடைவதில்லை. எனவே யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த லைலத்துல் கத்ருடைய இரவில் ஈமானுடனும் அதனுடைய நன்மையை எதிர்பார்த்தவர்களாக அந்த நன்மையை லைலத்துல் கத்ருடைய பூரண நன்மையை அடைந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் எங்களை சேர்த்தருள்வாயாக. அதனுடைய அந்த நன்மையிலிருந்து தூரமாக்கப்பட்டவர்களில் எங்களை ஆக்கிவிடாதே. அதிலே நாங்கள் பொடுபோக்காக இருக்கக்கூடிய கூட்டத்தில் எங்களை நீ ஆக்கிவிடாதே. நீ பாவங்களை மன்னிக்க கூடியவன், எனவே எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று இமாம் இந்த முதலாவது ஹுத்பாவை முடிக்கின்றார். அடுத்த இரண்டாவது ஹுத்பாவிலே சொல்லும் போது அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்து அவனுடைய அவன் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய நல்லறங்களை அவனுக்கு நல்லறங்களின் அடிப்படையில் அவனுக்கு நன்றி கூறி, அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு கடவுள் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதர், அவனுடைய பொருத்தத்தின் பால் தன்னுடைய உம்மத்தவர்களை அழைத்தவர்கள். எனவே அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக.
அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வை நீங்கள் உரிய முறையில் பயந்து கொள்ளுங்கள். அவனுடைய மன்னிப்பின் பால் நீங்கள் விரையுங்கள். அவனுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் விரையுங்கள். எனவே இந்த மாதத்தில் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களில் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை நாட்களில் அதற்குரிய முறையில் அமல்களை செய்வதில் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அதிகமான நாட்கள் எங்கள் இந்த ரமதானிலே அதிகமான நாட்கள் எங்களை கடந்து விட்டது. இருக்கக்கூடிய மிகவும் குறுகிய நாட்களே எங்களை முன்னோக்கி இருக்கின்றது. எனவே அல்லாஹ்வை நீங்கள் பின்பற்றக்கூடிய, அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய விடயங்களை, காரண காரணங்களை, காரண காரணிகளை நீங்கள் பூரணமாக எடுத்து இந்த நாட்களை பிரயோசனப்படுத்துங்கள். அதிலே அதிகமாக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த அதன் மூலமாக எங்களுடைய பாவங்கள் அல்லாஹ் மன்னிக்கின்றான். இந்த நாட்களை நாங்கள் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்திலிருந்து, அவனுடைய வழி தவறக்கூடிய வழிகளிலிருந்து நாங்கள் எம்மை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக இந்த திக்ரை ஓதிக்கொள்ளுங்கள். அதாவது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், இந்த திக்ரை நீங்கள் அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். ஏனென்று சொன்னால் அது எங்களுக்கு அல்லாஹ்வை வழிபடக்கூடிய வழிகளை அது இலகுபடுத்தும், சைத்தானை விட்டும் எங்களை தூரப்படுத்தும், பிழையான அல்லது மோசமான காரியங்களில் இருந்து எங்களை அதை பாதுகாக்கும். இன்னும் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த துஆவை யார் ஓதுகின்றார்களோ, நூறு விடத்தம் யார் இந்த துஆவை ஓதுகின்றார்களோ அந்த நாள் பூராக ஷைத்தானிடத்திலிருந்து அவன் பாதுகாக்கப்படுகின்றான். இது ஹதீஸிலே வரக்கூடிய ஒரு விடயம். எனவே அன்பிற்குரியவர்களே, முக்கியமாக நாங்கள் இந்த இரவுகளை, எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் முதலில் நாங்கள் ஷைத்தானிடத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய வழிகளை, எங்களை இந்த நன்மையிலிருந்து திசை திருப்பக்கூடிய வழிகளில் இருந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த பாதுகாப்பிற்குரிய சில துஆக்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே அன்பிற்குரியவர்களே, அதன் முறையில் நாங்கள் எங்களுடைய இந்த காலங்களை நாங்கள் கழித்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பிற்குரியவர்களே, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கின்றோம். யா அல்லாஹ், இந்த ரமலானிலே உன்னுடைய பொருத்தத்தை கொண்டு இந்த ரமலானை அடைந்தவர்களாக எம்மை ஆக்குவாயாக.
உன்னுடைய பாவ மன்னிப்பை எங்களுக்கு தந்தருள்வாயாக. உன்னுடைய சுவர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக அந்த வெற்றியை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இன்னும் நரகத்திலிருந்து விடுபட்டவர்களாக நரகத்திலிருந்து எம்மை தூரப்படுத்துவாயாக. நீ அனைத்துக்கும் சக்தி வாய்ந்தவன், நீயே கருணையாளன். எனவே எனவே யா அல்லாஹ், இந்த இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் நீ உறுதிப்படுத்துவாயாக. இணை வைப்பையும் இணை வைக்கக்கூடியவர்களையும் நீ கேவலப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், உன்னை வழிபட்டு நடக்கக்கூடிய உன்னுடைய அடியார்களுக்கு நீ எப்போதுமே உதவி செய்வாயாக. அதேபோல் இந்த நாட்டை ஆளக்கூடிய அந்த ஆட்சியாளர்களை நீ அவர்களை உறுதிப்படுத்துவாயாக. அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியவர்களை நல்லவர்களாக சாலிகங்களாக நீ ஆக்குவாயாக. இன்னும் ஏனைய இஸ்லாமிய நாடுகளிலே இருக்கக்கூடிய தலைவர்களையும் அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடியவர்களையும் சாலிகானவர்களாக நீ ஆக்குவாயாக. இன்னும் அனைத்து முஸ்லிம்கள் ஆண் பெண் அனைவர்களுடைய முஃமின்கள் ஆண் பெண்கள் அனைவர்களுடைய பாவங்களையும் நீ மன்னித்தருள்வாயாக. இறைவா, உலகத்திலே எங்களுக்கு நன்மையை நீ தந்தருள்வாயாக. அதே போல் மறுமையிலும் எங்களுக்கு நன்மையே நீ நாடுவாயாக. இன்னும் நரக வேதனையிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறுகின்றான். அதன் அடிப்படையிலே அல்லாஹும்ம ஸல்லி அலா அப்திக வ ரசூலிக் முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். எனவே அன்பிற்குரியவர்களே, இப்படியான இந்த சுருக்கமான உள்ளத்தை உருக்கக்கூடிய அனைத்து விடயங்களையும் பொதிந்து இந்த பத்து நாட்களையும் நாங்கள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை ஆழமாக சுருக்கமாக சொல்லி முடித்தார் ஹத்தீப் அவர்கள். எனவே நீங்களும் இதனை தற்போது ஆழமாக அறிந்திருப்பீர்கள். இதன் அடிப்படையில் நாங்கள் எங்களுடைய இந்த எஞ்சிய நாட்களை சரியான முறையில் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் பொருத்தமான முறையில் அதனை நாங்கள் கழித்து அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை ஆயிரம் மாதங்கள் எண்பத்தி மூன்று வருடங்கள் அந்த இரவை அந்த பெரும்பேரை அல்லது அந்த நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொண்ட கூட்டத்திலே என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.